கைது செய்யப்பட்டு சிறையிலே வைக்கப்பட்டிருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கவை மஹிந்த ராஜபக்ச ஓடோடி சென்று சந்தித்து ஆலோசனைகளை பெற்று வந்ததாகவும், இதற்கிணங்க பல எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைத்து இப்போது புதியதொரு திட்டம் தொடர்பாக சிந்தித்து வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தோடு எதிர்வருகின்ற நாட்களிலே முற்றுமுழுதாக கொழும்பை முடக்கி கொழும்பை கைப்பற்றுவதற்கு இப்போது எதிரணியினர் திட்டம் தீட்டியிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்ற போதுதான் ரணில் விக்ரமசிங்கவுடைய உடல்நிலையானது மிக மிக மோசமடைந்திருக்கின்றது. நெஞ்சுவலி மற்றும் உடலிலே சர்க்கரையின் அளவு அதிகரித்ததன் காரணமாக இப்போது ரணில் விக்ரமசிங்க கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் கொண்டு செல்லப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இப்போது அதிகமாக தென்னிலங்கையிலே பேசப்படுகின்ற விடயம் என்று பார்க்கின்ற போது, ரணில் விக்ரமசிங்க மீது அரசியல் பழிவாங்கல் மேற்கொள்ளப்பட்டு விட்டது, ரணில் விக்ரமசிங்கவை பழிவாங்கி விட்டார்கள் இந்த அனுர அரசாங்கம், இது ஒரு அரசியல் பழிவாங்குதல் தான் என்ற அடிப்படையில் தான் இப்போது பல எதிரணியினர், குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவாக இருக்கலாம், சஜித் பிரேமதாசவாக இருக்கலாம், அதே போன்று இந்த சர்வஜன அதிகாரத்தினுடைய தலைவராக இருக்கிற திலித் ஜெயவீரவாக இருக்கலாம், எல்லோருமே இந்த கருத்தை தான், நாமல் ராஜபக்ச என்று எல்லோருமே இந்த கருத்தை தான் முன்வைத்து இப்போது மக்கள் மத்தியிலே இந்த அரசாங்கம் அரசியல் பழிவாங்கல் செய்துவிட்டது என்பதை திணிப்பதற்கான வேலைகளை செய்து வருகின்றார்கள் என்பது ஊடக சந்திப்புகளிலிருந்து தெரிய வருகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. இதிலே ஒரு கேள்வி ஒன்றை கேட்க முனைகின்றது. காரணம், அரசியல் பழிவாங்கல் என்பது ஒரு கட்சி அல்லது ஆளும் கட்சி எதிரணியினருக்கு செய்வது அரசியல் பழிவாங்கல், நீதிமன்றமும் அரசியல் பழிவாங்கல் செய்ய போகின்றது என்ற ஒரு கேள்வியை இப்போது கேட்கின்ற அளவுக்கு எல்லோருக்கும் எண்ணம் எழ ஆரம்பித்திருக்கின்றது. காரணம், இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்ட ரணில் விக்ரமசிங்கே விலங்கிடப்பட்டு அவர் கொண்டு செல்லப்பட்ட இடம் நீதிமன்றம். எனவே கோட்டை நீதிமன்றம் தான் இப்போது ரணில் விக்ரமசிங்கே, அதுவும் கோட்டை நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருக்கின்ற நிலுப்புலி லங்கா அவர்கள் தான், லங்காபுர அவர்கள் தான் ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வருகின்ற 26ஆம் தேதி வரையிலே சிறையில் வைக்க வேண்டும், அதாவது விளக்கமறியலை வைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் உத்தரவிட்டிருக்கின்றார். எனவே ஒரு ஆளும் கட்சி அரசியல் பழிவாங்கல் செய்கின்றது என்பதை ஓரளவேனும் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இந்த நீதிமன்றமுமா அங்கே அரசியல் பழிவாங்கல் செய்ய போகின்றது என்ற அடிப்படையில் இப்போது எண்ணமெழ ஆரம்பித்திருக்கின்றது. காரணம், எதிரணியினர் இப்போது அரசியல் பழிவாங்கல் அரசியல் பழிவாங்கல் என்ற விடயத்தை சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். இவர் குற்றமிழைத்திருக்கின்றார். ஆனால் ரணில் விக்ரமசிங்க மஹிந்த ராஜபக்ச தரப்பை போன்றோ அல்லது கோட்டாபயவை போன்றோ ஒரு ஊழல்வாதி அல்ல, அதாவது ஊழல் செய்த அரசியல்வாதியும் அல்ல, மக்கள் பணத்தை கொள்ளையடித்தவரும் அல்ல ரணில் விக்ரமசிங்கே என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். ஆனாலும் அரச பணத்தை, அதாவது மக்களுடைய வரி பணத்தை அதாவது அரச பயணம் என்று சொல்லிக்கொண்டு அந்த அரச பயணத்திலே தான் தன்னுடைய தனிப்பட்ட பயணத்துக்கு சென்றிருக்கின்றார். இது ஒரு குற்றம் என்பதைத்தான் இப்போது இந்த அரசாங்கம் நிரூபிப்பதற்காக, குறிப்பாக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதனை மோப்பம் பிடித்து ரணில் விக்ரமசிங்கவிடம் விசாரணைகளை மேற்கொண்ட போது அது உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது. அது உறுதிப்படுத்தப்பட்டதன் விளைவுதான் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்டார். நீதிமன்றத்திலே சாட்சியங்களை முன்னிலைப்படுத்துகின்ற போது அந்த விடயம் உண்மை எனும் பட்சத்திலே அல்லது அது சார்ந்து மேலும் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் எனும் பட்சத்திலே ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வருகின்ற 26ஆம் தேதி வரையிலே விளக்கமறியலிலே நீதிமன்றம் வைக்கும்படி உத்தரவிட்டிருக்கின்றார்கள். எனவே இதை வெறுமனே அரசியல் பழிவாங்கல் என்று எதிரணியினர் சொல்வதை இப்போது ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கவை ஒரு சிறிது நேரத்துக்கு முன்னர் இந்த வெலிகட சிறைச்சாலையிலே இருக்கின்ற சிறைச்சாலை மருத்துவமனையிலே வைத்து பராமரித்து வந்தார்கள். குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கவுக்கு அதி உயர் குருதி அழுத்தம் இருக்கின்றது, அத்தோடு அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் ரணில் விக்ரமசிங்க உடலிலே சர்க்கரையினுடைய அளவு அதிகரித்திருக்கின்றது என்ற காரணங்களினால் அவரை சிறைச்சாலை மருத்துவமனையில் வைத்து பராமரித்து வந்தார்கள். ஆனாலும் தொடர்ச்சியாகவே அவருடைய உடல்நிலை மோசமடைந்து வந்திருக்கின்றது. இதனால் இப்போது ரணில் விக்ரமசிங்கவை கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு இப்போது நோயாளர் காவு வண்டியினூடாக கொண்டு சென்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவரை அவசர சிகிச்சை பிரிவிலே அனுமதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இப்போது கொழும்பு தேசிய மருத்துவமனையிலே ரணில் விக்ரமசிங்கே உடல்நிலை மோசமடைந்ததன் காரணமாக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். ஒரு மணித்தியாலங்களுக்கு முன்னர் தான் அவர் கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தார். ஆனால் அதற்கு முன்னர் இந்த வெலிகட சிறைச்சாலையிலே அவர் இருக்கின்ற போது அவரை பல தரப்பினர் சென்று சந்தித்திருக்கின்றார்கள். அதிலே முதன்மையானவராக இருப்பவர் மஹிந்த ராஜபக்ச. எனவே ரணில் விக்ரமசிங்கவை மஹிந்த ராஜபக்ச அந்த வெலிகட சிறைச்சாலைக்கு சென்று சந்தித்தது மாத்திரமல்லாமல் அவரிடம் சில ஆலோசனைகளை பெற்று வந்ததாகவும் இதற்கிணங்க அவர் செயற்பட போவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதிலே ஊடகங்கள் மத்தியிலே மஹிந்த ராஜபக்ச கருத்துரைக்கின்ற போது இந்த அரசாங்கமானது ரணில் விக்ரமசிங்கவை பழிவாங்கிவிட்டது, எனவே சிறு சிறு குற்றங்களுக்காக அரசியல்வாதிகளை கைது செய்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது, அரசியல் தலைவர்களை கைது செய்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற அடிப்படையிலே இந்த மஹிந்த ராஜபக்ச குறிப்பிட்டிருக்கிறார். எனவே குற்றம் என்பது சிறு குற்றமோ பெரு குற்றமோ இல்லை, யாரும் தப்பிக்கொள்ள முடியாது என்பதுதான் இந்த அரசாங்கத்தினுடைய கருத்து. குறிப்பாக ஆனந்த விஜயபால இந்த கருத்தை தெரிவித்திருந்தார். எனவே இப்போது மஹிந்த தெரிவித்திருக்கின்றார், சிறு சிறு குற்றங்களுக்காக கைது செய்து சிறையடைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற அடிப்படையிலும் இது ஒரு அரசியல் பழிவாங்கல் தான், இதனை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலும் இப்போது மஹிந்த ராஜபக்ச இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இதற்குத்தான் எதிராக கேட்க தோன்றுகின்றது, நீதிமன்றமுமா அரசியல் பழிவாங்கல் செய்ய போகின்றது என்ற அடிப்படையில். எனவே மஹிந்த ராஜபக்ச குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த விடயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது, இது ஒரு அரசியல் பழிவாங்கல் தான், எனவே மக்களை ஒன்று திரட்டி நாங்கள் போராட போகின்றோம் என்ற விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் சஜித் பிரேமதாசவும் ரணில் விக்ரமசிங்கே அவர்களை சென்று சந்தித்திருக்கின்றார், மைத்ரிபால சிறிசேன சந்தித்திருக்கின்றார், அத்தோடு திலித் ஜெயவீர சந்தித்திருக்கின்றார் என்று பலதரப்பட்ட அரசியல் முக்கியஸ்தர்களும் அங்கே அந்த ரணில் விக்ரமசிங்கவை சிறைக்குள்ளே சென்று சந்தித்து வந்திருக்கின்றார்கள். சந்தித்து வந்ததன் பின்னர் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய அலுவலகத்திலே திடீரென எதிர்கட்சியினர் எதிரணியினருக்கான ஒன்று கூடல் ஒன்று அல்லது கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றதாம். அதுவும் கொழும்பிலே இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலிலே, இந்த ஐக்கிய தேசிய கட்சியால் ஏற்பாடு செய்யப்பட்ட கலந்துரையாடலிலே மஹிந்த ராஜபக்ச தரப்பும் பிரதானமான எதிரணியினர் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதிலே ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, அதோடு சர்வஜன அதிகாரம், முஸ்லிம் காங்கிரஸ் என்று எல்லோருமே இந்த கலந்துரையாடலிலே கலந்து கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கலந்துரையாடல் எதற்காக என்று பார்க்கின்ற போது, இனியாவது எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்படுவோம், ஒன்றிணைந்து செயற்படுவதனூடாக கைதுகளை தடுக்கலாம் என்ற அடிப்படையில் இப்போது திட்டம் தீட்டப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதில் பிரதானமான அடுத்தடுத்த காலகட்டங்களை கைது செய்யப்படலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த பெரும் முதலைகள் எல்லாம் இப்போது ஒன்று சேர்கின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கிறது. அதோடு நாமல் ராஜபக்சவும் கண் கலங்க நேற்றைய தினம் பேசியிருந்தார். ரணில் விக்ரமசிங்குடைய கைதுக்கு பின்னர் கண்கலங்கியே பேசியிருந்தார் நாமல் ராஜபக்ச என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு கவலைப்பட ஆரம்பித்திருக்கின்றார்கள் ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்ட விடயம் சார்ந்து. எனவே ஒரு முன்னாள் ஜனாதிபதியை திலித் ஜெயவீர சொன்ன விடயம், முன்னாள் ஜனாதிபதியை கைது செய்தல் என்பது, அதுவும் இப்படி கைது செய்து ரணில் விக்ரமசிங்கவை இப்படி கைது செய்து சிறை வைத்திருப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும், இது இலங்கையினுடைய அரசியலிலே மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்த போகின்றது என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார் திலித் ஜெயவீர. அது ஏதோ உண்மைதான். இந்த கைது இலங்கையினுடைய அரசியலிலேயே மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது, மாற்றத்தை ஏற்படுத்த போகின்றது என்பது மிக முக்கியமான விடயம். காரணம், இனி எல்லோரும் தண்டிக்கப்படுவார்கள் குற்றம் செய்தால் என்ற பயமும் மக்கள் மத்தியிலே அந்த நம்பிக்கையும் ஏற்பட போகின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கிறது. எனவே ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக இப்போது எதிரணியினர் ஒன்று சேர்ந்தது மாத்திரமல்லாமல் எதிர்வருகின்ற 26ஆம் திகதி, அதாவது எதிர்வருகின்ற 26ஆம் திகதி வரையிலே விளக்கமறியலில் இருப்பார். பின்னர் அவர் 26ஆம் தேதி நீதிமன்றம் கொண்டு வருகின்ற போது முற்றுமுழுதாக கொழும்பை முடக்கப் போகின்றோம் என்ற அடிப்படையில் இப்போது எதிரணியினர் ஒன்று திரண்டிருக்கின்றார்களாம். முற்றுமுழுதாக கொழும்பை முடக்கி கொழும்பை கைப்பற்றப் போகின்றோம் என்ற அடிப்படையிலே இப்போது எதிர்க்கட்சிகள் ஒன்று திரண்டிருப்பதாகவும் இதற்கு நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றாராம். எங்களுடைய முழுமையான ஆதரவும் இதற்கு இருக்கும். கடந்த காலங்களில் நல்லாட்சி காலத்திலே எங்களை அரசியல் பழிவாங்கல் செய்தார்கள். அப்படி அரசியல் பழிவாங்கல் செய்தவர்களை இந்த அரசாங்கம் அரசியல் பழிவாங்கல் செய்திருக்கிறது. எனவே அந்த காலத்திலே நாங்கள் பழிவாங்கப்பட்டோம், இப்போது இவர்கள் பழிவாங்கப்படுகின்றார்கள். இருந்தாலும் நாங்கள் ஒதுங்கி நிற்கப் போவதில்லை. இந்த விடயம் சார்ந்து முழுமையான ஆதரவை எதிர்த்தரப்புக்கு, எதிரணியினருக்கு வழங்கப் போகின்றோம் என்ற விடயத்தை தெரிவித்திருக்கின்றார் நாமல் ராஜபக்சவும். எனவே எதிர்வருகின்ற நாட்களிலே தொடர்ச்சியாக கொழும்பிலே போராட்டங்கள் இடம்பெறப் போகின்றது என்பது தெரிய வருகின்றது. அத்தோடு 26ஆம் தேதி முற்றுமுழுதாக கொழும்பை முடக்குவோம், கொழும்பை கைப்பற்றுவோம் என்ற அடிப்படையில் இப்போது எதிரணியினர் சூளுரைத்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. எனவே ரணில் விக்ரமசிங்கவுடைய கைது என்பது உலக மட்டத்திலே மிக பெரும் பேசுபொருளாக இருக்கின்றது. காரணம், உலக அரங்கிலே ஒரு மிக முக்கியமான இலங்கை சார்ந்த தலைவராக ரணில் விக்ரமசிங்கே இருக்கின்றார் என்பதுதான் மிக மிக பேசுபொருளான விடயம். அதிலும் இப்போது ரணில் விக்ரமசிங்கே ஏன் கைது செய்யப்பட்டார் என்ற சாராம்சம் என்று பார்க்கின்ற போது அவர் கிட்டத்தட்ட 34 வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்டிருக்கின்றாராம் ரணில் விக்ரமசிங்கே. அதிலே 150க்கு மேற்பட்டவரை தன்னோடு அழைத்து சென்றிருக்கின்றாராம் ரணில் விக்ரமசிங்கே. அப்படியான பயணங்களில் மிக முக்கியமானது இந்தியாவுக்கு செல்கின்ற போது 21 பேரை அழைத்து சென்றிருக்கின்றார். எலிசபெத் மகாராணியினுடைய அஞ்சலி நிகழ்வுகளுக்காக 12 பேரை அழைத்து சென்றிருக்கின்றார். அதோடு ஜப்பானுடைய முன்னாள் பிரதமருடைய இறப்பின் போது இறுதி அஞ்சலிக்காகவும் 18 பேரை அழைத்து சென்றிருக்கின்றாராம். அமெரிக்காவுக்கான பயணம், அதே போன்று இந்த கியூபாவுக்கான பயணம் என்று பலதரப்பட்ட பயணங்கள் இருந்தாலும் இது உத்தியோகபூர்வ பயணங்கள் தான். ஆனால் ஒரே ஒரு இடத்திலே ரணில் விக்ரமசிங்க கோட்டை விட்டிருந்தார். உத்தியோகபூர்வமற்ற அல்லது தன்னுடைய சொந்த பயணத்தை நாட்டினுடைய பணத்திலே செய்திருக்கின்றார் என்ற அடிப்படையில் தான் இப்போது சிக்கியிருக்கின்றார். அதாவது கியூபாவுக்கு சென்று பின்னர் அமெரிக்காவுக்கு சென்று விட்டு தன்னுடைய மனைவியினுடைய பட்டமளிப்பு நிகழ்வொன்றுக்காக, பேராசிரியரான அதாவது மைத்ரி விக்ரமசிங்க அவர்களுடைய பட்டமளிப்புக்காக கியூபா சென்று அமெரிக்காவுக்கு சென்று அமெரிக்காவிலிருந்து இங்கிலாந்துக்கு லண்டனுக்கு வந்திருக்கின்றாராம். இந்த அமெரிக்காவிலிருந்து லண்டன் வந்த பயணம் தான் இவருடைய சொந்த பயணம் என்று சொல்லப்படுகின்றது. அதிலே அவரோடு பலரை கூட்டி வந்திருக்கின்றாராம். ஆனால் இது உத்தியோகபூர்வ நாட்டினுடைய உத்தியோகபூர்வ பயணம் என்று மாற்றுவதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்றிருக்கின்றது அரசு தரப்பிலே. இந்த பயணத்துக்காக கிட்டத்தட்ட 166 லட்சம் ரூபாய்கள் வரையிலே செலவிடப்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த பயணம் தான் இப்போது ரணில் விக்ரமசிங்கவை சிக்க வைத்திருக்கின்றது. உண்மையை சொல்ல போனால் ரணில் விக்ரமசிங்க ஊழலற்ற ஒரு அரசியல்வாதி தான், இல்லை என்று சொல்ல முடியாது. இந்த கடந்த ராஜபக்சக்களை போன்றோ கோட்டாபய ராஜபக்சவை போன்றோ சொத்து குவித்தவரும் அல்ல, அல்லது சொத்துக்களை மறைத்து வைத்திருந்தவரும் அல்ல ரணில் விக்ரமசிங்க. ஆனால் அவர் செய்த ஒரு பிழை தவறு இப்போது பெரும் சிக்கலிலே கொண்டு வந்து ரணில் விக்ரமசிங்கவை சிக்க வைத்திருக்கின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்ற போது இனித்தான் இலங்கை அரசுக்கு கொஞ்சம் சிக்கல் நிலை ஏற்படும் என்ற ஒரு எண்ணம் எழுகின்றது மனதிலே. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்தால் அந்த ஒரு பெரிய நாடு பார்த்து கொண்டிருக்குமா என்ற ஒரு கேள்வி எல்லோருக்குமே எழலாம். காரணம், அந்த ஒரு பெரிய நாட்டினுடைய ஒரு மிக முக்கியமான நம்பிக்கை நட்சத்திரமாக இலங்கைக்குள்ளே செயற்பட்டவர் ரணில் விக்ரமசிங்கே. எனவே அந்த ஒரு பெரிய நாடு இனி என்ன செய்ய போகின்றது இந்த விடயத்திலே என்பதுதான் இனி வரப்போகின்ற சுவாரஸ்யமான செய்திகளாக இருக்க போகின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்னென்ன விடயங்கள் இடம்பெறப் போகின்றது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்க என்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.